Pebbles Tamil.
Pebbles Tamil channel நெஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை. கொல்லிமலையில் ஒரு சூப்பரான கோவில் அண்ட் டூரிஸ்ட் பிளேஸ்க்கு தாங்க வந்திருக்கேன். இப்போது நீங்கள் பார்க்குறது தான் அரப்பளீஸ்வரர் திருக்கோயில். இதுக்கு ஆப்போசிட்லேயே உங்களுக்கு இருக்கிறது தான் அரப்பளீஸ்வரர் விநாயகர் கோயில். ஒரு சிறு நதி இங்கே இருக்குது. இது இல்லைங்க விஷயம். இந்த கோயில் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியை பற்றி தான். வாங்க பார்க்கலாம். இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் மாலை மூணு மணி வரைக்கும் தான் இங்கே உள்ளே போகிறதுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. பெரியவர்களுக்கு முப்பது ரூபாயோ சிறியவர்களுக்கு இருபது ரூபாயோ இங்கே கட்டணம் நிர்ணயிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கை குழந்தைகளை வச்சிருக்கிறவங்கெல்லாம் உள்ள not allowed. அது மட்டும் இல்லாமல் தண்டுவட பிரச்சனை, சுவாச பிரச்சனை, இருதய நோய், மூட்டு வலி, அறுவை சிகிச்சை செஞ்சவர்கள்லாம் இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்குள்ள அனுமதி இல்லைங்க. மது குடித்து விட்டு உள்ளே வருபவர்களை இங்கே அனுமதிக்கப்பட மாட்டாது. ஆகாய ஆகாய நீர்வீழ்ச்சி மேலே வரத்துக்குள்ள டைம் ஆச்சு, துணியெல்லாம் நனைஞ்சு போச்சு.
ஆகாய நீர்வீழ்ச்சி.
ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது கொல்லிமலையில் இருக்கிற ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு தான். இங்கே ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு படிக்கட்டுகள் இருக்குது. இப்போது கரெக்டாக டூ ஃபிஃப்டி ஃபைவுக்கு நான் உள்ளே இறங்குறேன். மூணு மணிக்கு மேலே க்ளோஸ்டு. நீங்கள் பப்ளிக்காக வந்தீங்கன்னா not allowed. Actually இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மலைகளாக தான் இருக்குது. எங்கேருந்து ஃபால்ஸ் வரப்போகுதுன்னே தெரில. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது. நான் பார்த்துருக்கேன். வாங்க எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஹண்ட்ரட் படிக்கட்ஸ் இறங்கி வரும்போது ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஷாப் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. எனக்கு பயமாக இருக்குது, வீட்டுக்கு போயிடலாமா? ஏன் சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? இங்கே பாருங்கள், செங்குத்தாக இருக்குதுங்க படிக்கட்டு. இதெல்லாம் எனக்கு ஏமாத்திரம். நான் எல்லாம் புலிகேசி பரம்பரை. பாருங்க, இப்படி வருவேன். சூப்பரா.
ஐயோ போச்சு.
அந்த சீனே கிட்டலேது. வாங்க அப்படியே போவோம். இந்த செங்குத்து படிக்கட்டில் இறங்கி வரும்போது உங்களுக்கு சென்டராக இருக்கிறது தான் இங்கே வியூ பாயிண்ட்டு. சான்ஸ் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எவ்வளோ ஒரு பெரிய பெரிய மலைகளுக்கு நடுவில் ஒரு அழகான அருவி. இறங்கும்போது ஜாலியாக தான் இருக்குது, ஆனால் ஏறும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் பார்க்கலாம்.
கொஞ்ச நேரம் செங்குத்தா போனால் பரவாயில்ல, செங்குத்தா மட்டும்தான் போயின்னு இருக்குது. வரும்போது கொஞ்சம் ரொம்ப டஃப்பாக இருக்கும். பரவாயில்ல, நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போகிறதுக்கு உண்டான ஃபால்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம்.
அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் டிவிலே பார்த்துப்பேன்.
என்ஜாய் பண்ண மேன், லைஃப்பில் எப்பயாச்சும் என்ஜாய் பண்ணும். இந்த ஸ்டெப்ஸ் இறங்கும்போது ஆக்சுவலி இறங்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏறுவவங்க ஒரு ஒருத்தரோட முகத்தையும் பார்க்கணுமே, ரண கொடூரமாக இருக்குது.
ஆனால் கொடூரம்.
அங்கே சத்தம் கேட்குது, அதை வச்சு தான் நம்ம மூவ் ஆகி போயிட்டுருக்கோம். ஆனால் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் தம்பி அங்கே போகாதீங்க அப்படின்றாங்க. நல்லா வாங்க என்ஜாய் பண்ணுவோம். ஆகாய கங்கை பூந்தேன் மலர் தூவி. தம்பி அடுத்த லைன் மறந்துட்டேன்ப்பா.
காதல் நெஞ்சில் மேளதாளம் காலை வேளை பாடும் பூபாளம்.
இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி தூரத்துல இருந்து பார்க்கும்போதே செமையா இருக்குங்க. இப்போ நான் ஃபால்ஸ் கிட்ட தான் போக போறேன்.
பதறாமல் பூவிழும் குளத்தின் மேலே உருவாகும் வளையல் போலே நான் வாழ்ந்த அதிர்வை கொடுப்பேனே கதறாமல்.
இந்த மேலேருந்து வர்ற தண்ணி எங்கேருந்து இவ்வளோ ஃபோர்ஸில் வருதுன்றது எனக்கே தெரியலிங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இங்கே இருக்கிற அந்த கடப்பாறையெல்லாம் பிடிச்சி நிற்கிறதுல தான் இருக்குது விஷயமே. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த வாட்டர் வைஸ் வரும்பொழுது அது அப்படியே நம்ம மேலே சிலு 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 சிலுன்னு என்ன ஃபோர்ஸில் விழும் தெரியுமாங்க. பார்க்கறதுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட என்ஜாய் பண்ணுறதுக்கு மஸ்ட் விசிட் பண்ண வேண்டிய ஒரு ஃபால்ஸ் தான் இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி.
செம்மையா இருக்கு. சான்ஸே இல்லைங்க. அந்த பூவிழும் குளத்தின் மேலே அந்த பாட்டு ஏற்ற மாதிரி செம்மையான வைபோட இங்கே செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணலாம். ஃபால்ஸ் சான்ஸே இல்லை, அதை பாருங்க என்ஜாய் பண்ண மட்டும். ஓகே வியூவர்ஸ், இங்கே ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருந்தது. டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு தேர்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க அடல்ட்டுக்கு. சில்ட்ரன்ஸ்க்கு டுவெண்ட்டி ருபீஸ் தான். உள்ளே வந்து இந்த ஃபால்ஸில் என்ஜாய் பண்ணும்போது போகிற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாசியாக இருக்கும். பட் ஆனால் இங்கே கயிறு கொடுத்துருக்காங்க. இந்த கயிறு மூலமாகவே நீங்கள் ஃபால்ஸ் கிட்ட வரைக்கும் போகலாம், சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். ஃபால்ஸ் ஒன்றும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் நிற்கும் போதும் ஒரு சில இடத்துல விழும்பாருங்க அடி, அந்த மாதிரி உடம்புல இருக்கிற தலையில இருக்கிற எல்லாமே உடம்புல இருந்து இறங்கி ஓடி போகிற மாதிரி சூப்பராக இருந்துச்சு. பசங்க கூட செம ஃபன் என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. மொத்தத்தில் நீங்கள் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு சூப்பரான டூரிஸ்ட் பிளேஸ் தான் இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி. பெண்களுக்கு ட்ரெஸ் மாற்றுறதுக்கு ஒரு சின்ன இடம் தான் இருக்குது, பட் ஆண்களுக்கு அது கூட இல்லை. இன்னும் இந்த நீர்வீழ்ச்சிக்கு வந்து கீழே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு உண்டான இடமும் அரேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் இங்கேருந்து கிளம்புறேங்க, வாங்க பார்க்கலாம். திரும்ப ஏறும்போது மூச்சு முட்டுது, தொடர்ந்துலாம் ஏறாதீங்க, வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஏறுங்க. இந்த கல்வெட்டு ஒரு சித்தரோட கல்வெட்டுன்னு மேலே ஒருத்தர் கதை சொல்லிட்டு இருந்தார். அது அவரோட விருப்பம், அவருக்கு சொல்லட்டும். மொத்தத்தில் ஃபால்ஸு சூப்பராக இருக்குது. நான் தரேன், கேஷ் கேஷ் தரேண்ணே. டூ ஜூஸஸ் எல்லாமே இருபது ரூபா தான். மூலிகை சூப்பு, லெமனு, மோர் எல்லாமே இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி இறங்குறது ரொம்ப ஈஸி, ஆனால் ஏறுறது திரும்ப கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் உங்களுக்கு ஏறும்போது இங்கே ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஷாப் இருக்குது. மோர், லெமன் ஜூஸு. மோர் குடிக்கிறவங்க மோர் குடிக்கலாம், இல்லை தண்ணீரை அதிகமாக விளையாடிட்டேன் லெமன் சாப்பிட்டா ப்ராப்ளம்னு நினைக்கிறவங்க லெமன் அவாய்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் சூஸ் பண்ணிங்க. கஷ்டமா? மொத்தத்தில் இந்த ஆகாசகங்கை நீர்வீழ்ச்சி சூப்பராகவே இருந்ததுங்க. குறைஞ்சது ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வர்றதுக்கு ஒரு சூப்பரான நீர்வீழ்ச்சி. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.
பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். கடவுளின் திருவடிகளை வணங்க வேண்டும். அவரின் அருளால்தான் பிறவிக் கடலை நீந்தி கடக்க முடியும். திருவடிகளை வணங்காதவர்களால் பிறவிக் கடலை கடக்க முடியாது.
Pebbles Tamil.